தலைக்கு தேய்க்கிறது அப்படின்னா பல நெடுங்காலமாக நாங்கள் புரிந்து கொள்வது பித்தத்தை குறைக்கிறது எந்த எண்ணெய்? நல்லெண்ணெய். ஸோ தலைக்கு நல்லெண்ணெய் வச்சு குளி. தலைமுடி வரும், ஆள் குளிர்ச்சியாக இருக்கும், உடல் ஏற்கனவே குளிர்ந்த உடம்பாக இருக்காங்க, ஏற்கனவே வந்து ரொம்ப கப உடம்பாக இருக்காங்க, அப்போ தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கோ. இப்போ நல்லா ஞாபகம் வருதுன்னா உங்களுக்கே சொல்கிறேன், நான் திருநெல்வேலியில் வந்து நல்லெண்ணெய் தேய்ப்பாங்க, நார்வேலில் வெளிச்ச எண்ணெய்ம்பாங்க, தேங்காய் எண்ணெய்ம்பாங்க. ஏன் நார்வேல்காரங்க கேரளா வந்து வெளிச்ச எண்ணெய்ன்னு சொல்லுது? அவங்க கொஞ்சம் குளிர்ச்சி அந்த பகுதி, ஸோ அவங்க தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிப்பாங்க. நம்ம இங்கே வந்து நல்லெண்ணெய் தேய்ப்போம்.
அது வெப்பமான இடம்.
வெயில் கால வெயில் வெப்ப வட்டாரத்தில் நல்லெண்ணெய் தேய்ப்பாங்க, அவ்வளோதான். இது வந்து ஒரு வட்டார அனுபவ வழக்கு. அது நல்லெண்ணெய் இங்கே தேய்க்கிறது, அங்கே வெளிச்ச எண்ணெய் தேய்க்கிறது. ஸோ ரெண்டு எண்ணெயும் நல்லெண்ணெய் தேய்ச்சா அது போய் ரேர் ரூட்டை போய் சர்றன்னு முடி வளர்ந்துரும், தேங்காய் எண்ணெய் தேய்ச்சா அப்படி சர்றன்னு, அப்படி கிடையாது. இது பித்தத்தை சீராக்கும், உடலுக்குள்ளே ஒரு ஹீட்டை குறைக்கும், உடலில் இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷனல் சேஞ்சை கொடுக்கும்போது இயல்பாக உன்னுடைய மரபு ரீதியாக எவ்வளோ முடி வளருமோ அவ்வளோதான் வளரும். மண மண மணன்னு வளர்ந்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. அதனால் அப்படித்தான் இதை பார்க்கணுமே ஒழிய இந்த ரெண்டு தரப்பையும் நம்ம சொல்லணும். ஒன்று, முடிக்கு எண்ணெய் தேய்ச்சி கடகடான்னு வழுக்கத்தலையில் முடி வளர்ந்துரும்னு சொல்கிறதும் தப்பு, முட்டாள்தனம். எண்ணெய் தேய்ப்பதே முட்டாள்தனம் என்று சொல்வதும் தவறு. இது ரெண்டுக்கும் இடையில ஒரு அறிவியல் இருக்குது. அந்த அறிவியல் தான் நான் சொல்கிற மாதிரி பித்தத்தை குறைப்பது. ஏன் சைனசிட்டிஸ் வந்து நான் தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்க சொல்கிறோம்? நவீன மருத்துவர்கள் நான் சைனசிட்டிஸ் வந்தால் தலைக்கே குளிக்காதம்பாங்க. நாங்கள் ரொம்ப தெளிவாக சுக்கு தைலத்தை தலைக்கு தேய்த்து குளிப்போம். மைக்ரேன் ஹெட்டேக் வந்தோன்னா சீரக தைலத்தை வைத்து தலை குளிப்போம். இது வந்து எத்தனை ஆயிரம் நோயாளிகளுக்கு அதை கொடுத்து அது நல்லா தலைவலி குறையுது, மூக்கடைப்பு குறையுதுன்னு பார்க்கக்கூடிய விஷயம். அதனால் இது அகெயின் இதை ஒரு ஃப்ளாட்டாக பார்க்குறது தப்புன்னு தோணுது.
பார்க்குறது.